தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மந்திரியில இருந்து கீழே ஸ்கூல்ல பாத்ரூம் கழுவுறவர் வரைக்கும் ஸ்கூல்ல இன்னைக்கு இருக்கும் இவங்க மகன் வந்து எப்படி இருக்காங்கன்னு கேட்கவே இல்லை. ஆனா சியாசாத்தான் முடிச்சிட்டேன்னு சொல்றாங்க. பிபிடி என்கிட்ட சொல்றாங்க, I got proof. அவங்க என்ன சொல்றாங்கன்னா சியாசாத்தான் முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. சியாசத்தான் முடிச்சிட்டோம், அம்மா அப்பாட்ட பேசாம எப்படி சியாசத்தான் முடிச்சீங்க? அந்த மகனை போய் ஸ்கூல்ல பார்க்காம எப்படி சியாசத்தான் முடிச்சீங்க? அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு எதுவும் தெரியாம எப்படி சியாசத்தான முடிச்சீங்க? அப்படின்னா குருபசாவும் பிபிடியும் என்ன பண்ணிருக்காங்க, டீச்சர் கொடுக்குற வாக்கு மூலமா வச்சு சியாசத்தான் முடிச்சிட்டாங்களாம். அதை பேஸ் பண்ணி ஆனா டீச்சர் ஒத்துக்கிறாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஒத்துக்கிறாங்க. என்ன ஒத்துக்கிறாங்கன்னா, ஆமா வெயில்ல வச்சோம் அதை ஒத்துக்கிறாங்க. அப்புறம் எதை ஒத்துக்கிறாங்க, ஆனா அதுக்குள்ள ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களே. அந்த வாத்தியார் நீங்க வந்து வெயில்ல வைக்கிறது பிபிடி ஒத்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது வந்து ஒரு டெரர்னு சொல்றாங்க. அவங்க வாயால சொல்றாங்க. டெரருக்கு இன்னும் அந்த டீச்சர் இன்னும் ஸ்கூல்ல இன்னும் எத்தனை பேரை டெரர் பண்ணுவாங்க? He's a criminal basically. அவர் வந்து ஹீஸ் அ கிரிமினல், அவ்வளவுதான். டாட். கிரிமினலை வந்து இன்னும் அந்த பள்ளியில வச்சிட்டு இருக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம்?
வெயிலில் நிற்க வைத்த மாணவருக்கு திடீர் வலிப்பு, ஆசிரியர் அட்டூழியம், பெற்றோர் போலீஸ் புகார். பள்ளியில் இந்திய மாணவர் ஒருவர் கடும் வெயிலில் நீண்ட நேரம் நிற்க வைக்கப்பட்டதால் திடீர் வலிப்பு ஏற்பட்டு மதி இறுக்க நிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட மாணவருக்கு தண்டனை வழங்கும் விதமாக வெயிலில் நிற்கும்படி ஆசிரியர் பணித்துள்ளார். இதனால் கடும் வெயிலில் நின்ற மாணவரின் தலையில் அதீதி வெப்பம் ஏற்பட்டுள்ளது. பள்ளி முடிந்து வீட்டிற்கு திரும்பிய அம்மாணவன் சோர்வாக இருந்ததோடு திடீர் வலிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பதறிப்போன பெற்றோர் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மருத்துவமனையில் மீண்டும் வலிப்பு ஏற்பட்டு அம்மாணவர் மயக்கமடைந்துள்ளார். மருத்துவ சிகிச்சைக்கு பின்னர் அம்மாணவர் மதி இறுக்க நிலைக்கு ஆளாகி இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தனது மகனின் இந்நிலையைக் கண்டு பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியதாக இன்று காலை தலைநகரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தாயார் கண்ணீர் மல்க கூறினார்.
வீட்டில் வந்து அவர் வந்து இப்போ நார்மலான பையன் மாதிரி இல்லை. அவர் நல்லா வேலை செய்வார், நல்லா விளாடுவார். அவங்க அண்ணன் இப்போ வந்து அவர் ஓடி போய் மூலையில் உட்காந்துக்கிறாரு, சொந்தமாக பேசிக்கிறாரு, ராத்திரி தூங்க மாட்டுறாரு, கட்டிலெல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிறாரு, பயப்படுறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்கள பார்க்க. நான் போனாவும் சிறப்பு ஸ்கூலாக பண்ணிடுவோன்னு உங்கள் மேலே ரிப்போர்ட் பண்ணிடுவோன்னு முன்னைக்கே சொல்லிட்டாங்க. நான் வந்தால் விடக்கூடாது, நானும் அவங்க அப்பா வந்தால் விடக்கூடாது மக்கள்கிட்ட எனக்கு வந்து ஒரு நல்ல நாய், நல்ல ஒரு தீர்ப்பு வேணும். என் மாமன் இப்படி ஆகணும்.
இச்சம்பவம் தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், கல்வி அமைச்சு, போலீஸ் துறை தீவிர விசாரணையை மேற்கொள்ள வேண்டுமென அரசு சார்பற்ற அமைப்பின் பிரதிநிதி தயாளன் ஸ்ரீபாலன் வலியுறுத்தினார்.
என் கூட வந்து இன்னைக்கு வந்து மோகனா, சுரேஷ், அப்புறம் கூட வந்து இங்கிட்டு வந்து லாயர்ஸ் ஜி தினேஷ் மித்தால், அப்புறம் மிஸ்டர் நவீனும் இங்கே இருக்காங்க. இது இன்னைக்கு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட மகன் குணசேகரன், அவர் வந்து சமீபத்தில் வந்து ஸ்கூல்ல வந்து வாத்தியார்னால சித்திரவாதம் கோத்ரூ பண்ணிக்கிட்டு இருந்தாரு. என்னன்னா பாத்தீங்கன்னா அவங்க வாத்தியார் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க மகனுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க. என்ன தண்டனைனா, ஸ்கூல் கிளாஸ் உள்ளுக்கு வந்து போத்தல் விட்டு வீசினதுக்கு வந்து வெயில்ல வந்து நிக்க வச்சு ஏறத்தாழ ஒரு 2 ஹவருக்கு மேல வெயில்ல நிக்க வச்சு, அதுக்கு பிறகு வந்து அந்த பையனோட நிலைமை இன்னைக்கு என்னன்னா OKU வரைக்கும் கொண்டு போயிருக்கு. அதாவது ஆஸ்பத்திரிக்கு போய் அங்க வந்து அவங்க மகனுக்கு வந்து வலுப்பு 2 வாட்டி வந்து கோமா ஸ்டேஜ் போய் ஒரு 6 ஹவர் 7 ஹவர் கோமா ஸ்டேஜ் போய் அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து ஆஸ்பத்திரி வந்து என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா, அவருக்கு வந்து வலுப்பு வந்து OKU அளவுக்கு, இதுக்கப்புறம் அவர் வாழ்க்கை போச்சுங்க, சரிங்களா, கான். ஸோ இதுல என்ன நடந்திருக்குன்னா, போன மாதம் 30ஆம் தேதி இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இவங்க வந்து போய் போலீஸ் ரிப்போர்ட் செஞ்சிருக்காங்க. போலீஸ் ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, போலீஸ் வந்து விசாரணை பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த வாத்தியார் மேல ஒரு ஆக்ஷனும் இன்னும் எடுக்கல. போன வாரமே வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய OCPD வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து கேஸை வந்து டிபிபிக்கு வந்து ரிஃபர் பண்ணிட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் சம்பந்தப்பட்ட நபர், அதாவது அவங்க மெத்தமெட்டிக் கணக்கு வாத்தியார் வந்து போலீஸால் இன்னும் பிடிபடல, not been arrested. Case வந்து இன்னும் சியாசாத்தான்ல இருக்குன்னு சொல்றாங்க, ஏஜிக்கு போயிருச்சுன்னு சொல்றாங்க. நம்மளுக்கு வந்து அதோட அவுட்கம் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இவங்களோட மகனோட நிலைமை வந்து நீங்க பாத்தீங்கன்னா இதான் மகனோட நிலைமை. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இப்படி நல்லா சந்தோஷமா இருந்தவர் இப்ப வந்து இது வந்து EEG வந்து ஆஸ்பத்திரியில எடுக்கும் போது, ஸோ this இதுதான் இவங்களோட நிலைமை. பத்தாவதுக்கு வந்து ஸ்கூல் வாத்தியார், அதாவது பெரிய வாத்தியார் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து செஞ்சது பத்தாம வார்னிங் லெட்டர்ஸ் வந்து சூராட் அமரன் பெர்தாம கடுவ அண்ட் கத்தீக வந்து ஒரே நாள்ல போட்டு கொடுத்துருக்காங்க. 23ஆம் தேதி டேட்டை போட்டு அதே செஞ்ச தப்புக்கு வந்து போட்டு கொடுத்து 3 வார்னிங் லெட்டரும் ஒரே நாள்ல வெளியாக்கி இன்னும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து மேற்கொண்டு ஸ்ட்ரெஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து அன்னைக்கு வந்து போன வாரத்துல வந்து பிபிடி பெரிய வாத்தியார், PIBG தலைவர், ஒரு காவல் அதிகாரி, அப்புறம் அந்த இடத்துல உள்ள கவுன்சிலர் ஒரு மீட்டிங்கை வந்து நடத்தினாங்க. அந்த மீட்டிங்க்கு நானும் போயிருந்தேன். அந்த மீட்டிங்ல வந்து இந்த ஸ்கூல் வந்து முழுக்க முழுக்க என்ன செய்ய பாக்குறாங்கன்னா, இந்த கேஸை வந்து மூடி மறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, வெயில்ல வந்து இங்கிட்ட வந்து நிலம் இருக்கு, நெகல் இருக்கு, அது என்னென்னலாம் காட்டுப்பூச்சி கதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சோ அவங்கள வந்து மேற்கொண்டு நம்ம கேள்வி கேட்டதுல வந்து அவங்களால பதில் சொல்ல முடியல. கடைசியா வந்து பிபிடி என்கிட்ட வந்து நெகோஷியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து இது சுமூகமா முடிக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து 2-3 வழிகள் வச்சிருக்காங்களாம். இதுல ரொம்ப முக்கியமா நான் வந்து என்ன சொல்லணும்னா, பிபிடி வந்து விசாரணை பண்ணிட்டாங்கன்னா, ஆனா அம்மா அப்பா கூப்பிட்டு எதுவுமே கேட்கல, அந்த மகனை போய் ஸ்கூல்ல போய் ஆஸ்பத்திரியில போய் பார்க்கல, எதுவுமே செய்யல. ஆனா விசாரணை பண்ணி முடிச்சிட்டாங்களாம். சோ டீச்சர் செஞ்சது தப்புன்னு ஒத்துக்கிறாங்க பிபிடி. இதுல முக்கியமா என்ன சொல்றேன்னா, டீச்சர் செஞ்சது தப்புன்னு பிபிடி ஒத்துக்கிறாங்க. அதுக்குள்ள சாட்சி வந்து அத்தாட்சி வந்து என்கிட்ட இருக்கு, ரெக்கார்டிங் வச்சிருக்கோம். குருபசாவும் ஒத்துக்கிறாங்க, ஆமா வெயில்ல வச்சோம், கால்ல ரோத்தானால அடிச்சோம்னு சொல்லிட்டு குருபசா வாக்கு மூலம் என்கிட்ட இருக்கு. பத்தாததுக்கு வந்து பிபிடி வந்து வெயில்ல வைக்கிறது தவறுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஆனா ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த டீச்சர் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அந்த டீச்சர் வந்து இன்னும் ஸ்கூல்ல வந்து இன்னும் பாடம் நடத்திட்டு தான் இருக்காங்க, நல்லா சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா இவங்களோட பிள்ளையோட கெதி என்னன்னா, சொந்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க, கட்டில் கீழே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க, அப்நார்மல் ஆயிட்டாரு. சோ இது எவ்வளவு நாளுக்கு இருக்க போது வந்து நம்மளுக்கு தெரியல. சோ கன்க்ளூஷன் என்னன்னா, அந்த மீட்டிங்ல வந்து என்ன நடந்துச்சுன்னா, இதுக்கு வந்து பேதம் பேசியிருக்காங்க நம்ம கிட்ட. என்னன்னா வந்து குருபசாக்கு வந்து ஒரு வார்னிங் லெட்டரா, சம்பந்தப்பட்ட டீச்சருக்கு வந்து ஒரு வார்னிங் லெட்டரா. அதுக்கப்புறம் இந்த இவங்களோட மகன் வந்து அந்த ஸ்கூலுக்கு போனாருன்னா டீச்சர் கண்ணிலே படாம பாத்துக்கு வரான் டீச்சர். அவர் மகன் இப்படி நடந்து வந்தாருன்னா டீச்சர் வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கு வரான், அந்த கிளாஸ் ரூம் பக்கத்தே வரமாட்டாராம் எது டீச்சர். அதுக்கப்புறம் லஞ்சம் கொடுத்துருக்காங்க. எப்படி லஞ்சம்னு நான் சொல்றேன்னா, இவங்களோட மகனுக்கு இவ்வளோ அநியாயம் நடந்து இவங்க மகனுக்கு என்ன லஞ்சம் கொடுக்க போறாங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஸ்கூல் பேக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் பேக்கு, சப்பாத்து இந்த மாதிரி கொடுத்து நாங்க இதை வந்து சால்வ் பண்ணிக்குவோம், இது பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு மேலும் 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 ஸ்ட்ரெஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அநேகமா அந்த குருபசா மேலேயும் நாங்க போலீஸ் ரிப்போர்ட் பண்ணாலும் பண்ணுவோம். இந்த கேஸ் வந்து போன வாரமே வந்து ஓசிபிடி வந்து ஃபுல்லா அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருன்னா, எஸ்ட்ரோவானி சீனார்ல வந்து அவங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா, நம்ம விசாரணை பண்ணி முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. போன வாரம் விசாரணை பண்ணி முடிச்ச கேஸ் ஏஜி ஆபீஸ்ல இருக்கு. ஒரு வாரம் ஆக போகுதுங்க. அந்த கேஸை படிச்சுட்டு அந்த டீச்சருக்கு தண்டனை கொடுக்கறது இவங்களுக்கு என்ன வந்து, அதிகாரி கிட்ட கால் பண்ணி கேட்கிறேன், அதுக்கும் வாக்குமூலம் வச்சிருக்கோம். அதிகாரி கிட்ட கால் பண்ணி கேட்கிறேன், நீ ஏன் பிடிக்கலன்னு, எப்படி பிடிக்கிறது? அவர் வந்து அரசாங்க ஊழியலாம், அரசாங்க ஊழியலை வந்து லேஸ்ல பிடிக்க முடியாது. புக்கெட் அம்மன்ல இருந்து அரஹான் வந்தா தான் பிடிக்க முடியுமா? புக்கெட் அம்மன்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, சார்ஜ் பண்ணுவோம் ஆனா பிடிக்க மாட்டோமா.
இந்த கேஸ் மட்டும் இந்த மாதிரி டேமேஜ் வந்திருக்கு ஒரு பையனுக்கு. ஒரு நார்மல் சொல்லிட்டு ஓகேன்னு வந்து அந்த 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 ட்ராஷோல் கூட்டி வந்தோடனே இது வரைக்கும் எந்த நடவடிக்கை வந்து சீரியஸாக நடவடிக்கை எடுத்து வந்து ஆப்வியஸாக எதுவுமே தெரியல. இப்போ நார்மல் ஒரு சைல்ட் கேஸ், ஒரு சைல்ட் தவறு செஞ்சாலும், கோர்ட்டில் தவறு செஞ்சாலும் ஜேகேஎம் ஆஃபீஸை போய் வீட்டில் போய் செக் பண்ணுவாங்க. ஒரு சைல்ட் அடாப்ட் பண்ணா கூட ஜேகேஎம் ஆஃபீஸை போய் செக் பண்ணுவாங்க. அவ்வளோ சீரியஸான இஷ்யூ வந்து இதில் வந்து ஒரு இப்போ அவங்க சொன்ன மாதிரி பேரண்ட்ஸை ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், அந்த பையனை போய் ஃபுல்லாக செக் பண்ணலாம். இப்போ அம்மா சொல்கிறாங்களே பையன் கீழே கட்டில் இருக்கா, இதெல்லாம் இருக்கா, யாராச்சும் வந்து செக் பண்ணாங்களா இது வரைக்கும்? இந்த பையனை வேணுமே அங்கே விட்டாங்கன்னா இல்லை மறுத்தாங்களா தெரியல. பட் அதில் ரெண்டு ஒன்றா இருந்தாலும் தப்பு தான். ஏன்னா உங்க கீழே இருக்காங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி பேசிக் மாதா கீதா குருதேவ், ஒரு மூணாறு மனுஷன் வந்து யாரை நம்ம நம்பி கொடுக்கற வந்து எந்த கேள்வி இல்லாம நம்பி கொடுக்கற வந்து ஆசிரியர். அந்த ஆசிரியர் இந்த மாதிரி செய்யறாங்கன்னா வந்து நீங்க யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு. அந்த புள்ளைக்கு அந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இது இந்த செக்ஷன் கீழே வருது. இங்கிலீஷ்ல படிச்ச வந்து 31 sub 1 sub 8 child act வந்து offence for care of a child, abandon, neglect, expose. இது மூணுல எது ஒண்ணு இங்க இருக்கு. 30ஆம் தேதி 4ஆம் மாசம் செஞ்ச ரிப்போர்ட்டை இப்ப 29ஆம் தேதி மேல வந்து எந்த நடவடிக்கையும் நம்ம இது வரைக்கும் பார்க்கல. ஸ்டேட்மெண்ட் இருக்குது, ஸ்டேட்மெண்ட் எத்தனை நாள் இருக்குது தேவைப்படுது. அதுக்கப்புறம் வேற என்ன தேவைப்படுது? புள்ளிங்கிற ஸ்டேட்மெண்ட் இருக்குது, ஹாஸ்பிட்டல் கிட்ட போய் டாக்டர் ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அவ்வளவுதானே. சியாசத்தான் லிங்காப்னா ஏன் இது வரைக்கும் வந்து நடவடிக்கை வந்து காட்டல? இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சிம்பிள் மேகி கேஸ் ஒரு 3-4 நாள் கோர்ட்ல சார்ஜ் பண்ணிட்டாங்க. பட் இது ஒரு புள்ளைய சம்மந்தப்பட்ட விஷயம், everything straight forward, clear cut, why no action இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. ஓகே, அது வந்து ஆசிரியர் பெரிய தப்பு. ரெண்டாவது நீங்க பார்க்க போனீங்க வந்து இந்த தலைமை ஆசிரியர் அவங்க என்ன பண்ணிருக்காங்க வந்து இந்த இஷ்யூ வந்து அட்ரஸ் பண்ண பதிலா எப்பவுமே வந்து ஸ்கூல்ல ஒரு ப்ராப்ளம் இருந்தா ஒரு பேரண்ட்ஸ் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஸ்கூல் என்ன பண்ணுவாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. இது உண்மையா இல்லையா, நம்ம வேலை செய்யறதுக்கு எல்லாரும் செய்வாங்க. ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணா அந்த இன்வெஸ்டிகேஷன் ஓடும். அது நடக்கல. என்ன பண்ண பார்த்தாங்கன்னா வந்து இது வரைக்கும் அந்த ஆசிரியர் தவறு வந்து கவர் பண்ண பாக்குறாங்க. அந்த இன்னொன்னு வந்து அந்த லெட்டர் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க, எந்த சைனும் எதுவுமே இல்லாம. முடிஞ்ச வரைக்கும் அந்த பையன் அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியே இருக்கிறது, இந்த பிரச்சனை இந்த ஸ்கூல் விட்டு வெளியே ஆக்குறது காட்டுறது பதிலா அந்த இஷ்யூ சால்வ் பண்ணாமே இருக்குது.
பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவது கல்வி கற்பதற்காக மட்டுமல்ல, பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் அவர்களை நன்கு கவனித்துக் கொள்வார்கள் என பெற்றோர்கள் நம்புகின்றனர். அதோடு பள்ளி என்பது மாணவர்களுக்கான பாதுகாப்பு அரணாக விளங்குகிறது. ஆனால் பள்ளிகளில் இவ்வாறு நிகழ்வதால் பிள்ளைகளை அனுப்புவதில் பெற்றோர் அச்சப்படுகின்றனர். கல்வி போதிக்கும் ஆசிரியர் இப்படி நடந்து கொள்வதால் நம்பிக்கை இழக்கின்றனர். எனவே இது போன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க அரசாங்கம் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென வலியுறுத்தப்படுகிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.